அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு. ஒரு நாட்டில் ஆரோக்கியத்தை சுற்றுச்சூழலை கொண்டறிய முடியும். நீரின்றி அமையாது உலகம் என்பது வள்ளுவர் வாக்கு. உணவின்றி ஒரு சில நாட்கள் கூட வாழலாம். ஆனால் நீரின்றி ஒரு சில நாட்கள் கூட வாழ முடியாது. நம்மை சுற்றி நிலம், நீர், காற்று மாசுபட்டு உள்ளது. தொழிற்சாலையில் இருந்து வரும் கழிவுகள் கலப்பதனால் நீர் மாசடைகிறது. மக்கள் ரசாயன உரங்கள் மற்றும் களைக்கொல்லிகள் காரணமாக நிலம் மாசடைகிறது. ரசாயன மக்கள் தொகை பெருக்கம், மரங்கள் அழிப்பு, கதிரியக்கம், தூசு போன்றவற்றால் காற்று மாசடைகிறது. சுற்றுச்சூழல் மாசுபாட்டு வனவிலங்குகளின் மோசமான நிலையை ஏற்படுத்தும். எனவே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வழிமுறையை அதை நம் அன்றாட வாழ்வில் நடைமுறைப்படுத்துவோம். இயற்கையின் அழகு மரம், அதை அழியாமல் காப்பதே அறம். எனவே மரம் நடுவேன், மழை பெறுவோம், மாசில்லா சுற்றுச்சூழலை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.